Pyramid ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் P M C Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ patrijiயின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஆறு ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
பானுமண்டல மத்தியஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நமக்கு புரியறதுக்கு ஒவ்வொரு சக்கரம் எந்த பாட்டுல இருக்குது, பௌதிக உடல்ல அப்ராக்சிமேட்டா எங்கே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளத்துக்கு சொல்லியிருக்காங்க. இந்த பௌதிக உடலோட பௌதிக கண்களோட அங்க போய் பாக்குறோமோ எதுவும் கண்ணுக்கு தெரியாது, அது வேற ஃப்ரீக்வன்சில இருக்கும். அங்கே இருக்கிற ஜீவங்களும் ரிசோர்சஸும் அவங்க வாழ்க்கை எதுவும் தெரியாது. அதாவது ஒரு சிரிப்பு முகத்தோட இருக்கும் இல்லையா, அத பத்தியும் ஆஹ் அண்டு அடுத்த அவங்களுடைய சிரிப்புயே ஒரு மாயையாகவும் அப்படி கூட சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய ஆறா கலர் வச்சு அதுல இருக்கிற குணத்தை பொறுத்தி கலர்ஸ் இருக்கும், நம்மளுடைய கர்மங்கள் பொறுத்தி கலர்ஸ் இருக்கும். மாஸ்டர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இப்பொழுது நாம் அனைவரும் ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்ர ரகசியங்கள் அது பற்றிய விளக்கம் தெரிந்து கொள்வோம். அறுபத்து அஞ்சாவது ஸ்லோகம் பானுமண்டல மத்தியஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நமக்கு புரியறதுக்கு ஒவ்வொரு சக்கரம் எந்த பாட்டுல இருக்குது, பௌதிக உடல்ல அப்ராக்சிமேட்டா எங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளத்துக்கு சொல்லியிருக்காங்க. That is உதரத்தில் நாபி சக்கரம், அதாவது தொப்பல் இருக்கிற இடத்துல மணிபூரக சக்கரம், நமக்கு எலும்பு கீழே எங்கே வயிற்று ஸ்டார்ட் ஆகுதோ அங்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை சூரிய சக்கரம் அப்படின்னு யோகிகள் சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டோம், உயிர் சக்திக்கு நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா அந்த சக்தி அங்கேயே போக்கஸ் செஞ்சுட்டு நிற்கும் பொழுது நம்ம அங்கே கவனத்தை கொண்டு வந்து வச்சிருக்கணும். இது என்னுடைய அனுபவத்துல பார்த்தாக்கா, இப்போ அவங்க சொல்ற இடத்துல எனக்கு ஊசி வச்சு குத்துனா மாதிரி இருக்கும், கரெக்டா பேக் சைட்ல முதுகுல இருக்கும், ஃப்ரண்ட் இருக்காது.
ரொம்ப நாள் இருந்துச்சு, அடுத்த அது தானாகவே குறைஞ்சிச்சு. அதனால எப்போ அந்த இடத்துக்கு வந்து இது மாதிரி தெரியுதோ அப்போ நம்மளுடைய போக்கஸ் அங்கே வச்சிடலாம். இதுதான் புரிஞ்சுக்கணும். சக்தி எங்கே இருக்குதோ, எங்கே தங்குதோ, என்ன நடக்குதோ நம்ம கவனித்தலோட இருக்கலாம். அடுத்த பைரவி அப்படின்னா மூணா பிரிஞ்சு இருக்காங்க. பா ரா வா அப்படின்னு சொல்லிட்டு இது பிரிச்சுட்டு மீனிங்ஸ் சொல்லியிருக்காங்க. பா என்றால் பரிஞ்சடம், அதாவது தாங்குவது. ரா என்றால் ரமிஞ்சடம் அப்படின்னா அந்த உலக உலகம் இயற்கையாக வெளியே இருக்கும் போது அதனோட இணைந்து பரிபாலனை செய்யறதுதான் ரா. வா என்றால் வமனம், அதாவது கக்கறது. எதுக்கு கக்கறது, அந் அந்த வேர்டு எதுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, எப்பொழுது லயம் செய்து நீண்ட காலம் தூக்கத்தில ஜீவங்களை வச்சு மறைச்சி வச்சிருக்குதோ மறுபடியும் சிருஷ்டி செய்யும் பொழுது இந்த சிருஷ்டிக்கு அனைத்தும் கொண்டு வரும். அதுதான் அனுகிரக சக்தி அப்படின்னு சொல்லியிருக்கோம். லயம் பண்றது திரோதான சக்தி, சிருஷ்டி பண்றது அனுகிரக சக்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பௌதிகமா பார்த்தாக்கா இதுக்கு இன்னொரு மீனிங்கும் இருக்குது. இது மணிப்பூரக சக்கரத்தில் பிராணசக்தி அங்கே போக்கஸ் ஆகி இருக்கும் பொழுது ஜட்டரா அக்னி, அதாவது ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் மணிப்பூரக சக்கரால தான் நமக்கு அந்த என்சைம்ஸ் ப்ரொடியூஸ் ஆயிடும். அவற்றை நல்லா ப்ரொடியூஸ் ஆகும். இதனை தான் பரணம், அதனால ப சொல்லியிருக்காங்க. அது நன்றாக ஜீரணமாயிடும், அது ரமணம், அதுதான் ரா சொல்லியிருக்காங்க. மற்றும் சகாலத்தில் சரியான நேரத்தில் வெளியே போகும், இதுதான் வமனம், அதுதான் பைரவா அப்படின்னு நாம கொடுத்தாங்க. நமக்குள்ளேயே பைரவியா இருந்து சாப்பிட்ட பொருட்களை ஜீரணம் பண்றது, தேவையற்றது வெளியே அனுப்புறது. இதே போல விஸ்வசக்திக்கு யூனிவர்ஸ்ல லயம் செய்யறது, மறுபடியும் சிருஷ்டி செய்யறது. வெளியே எப்படி விஸ்வசக்தி வேலை செய்யுது, நமக்குள்ளே எப்படி ஒர்க் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மூணு கிரியைகள் நன்றாக நடக்கும் பொழுது மட்டுமே உடல் ஆரோக்கியகரமா இருக்கும். சாதகர் யோக சாதனை சரியாக செய்ய வேண்டும். அதனால யோக சாதகர் ஒவ்வொரு நாளும் பானுமண்டல மத்தியஸ்தா அப்படின்னா பைரவி அந்த சக்தி நம்மளுக்கு பிரசன்னமாயிட்டி நன்றாக ஆரோக்கியம் கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த உலகத்தில் எண்பது நாலு லட்சம் ஜீவராசிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகான்கள் சொல்லியிருக்காங்க. அனைத்து ஜீவராசி யோனியிலிருந்து தான் வந்துள்ளது. ஒவ்வொரு ஜீவிக்கும் அந்த உடலுக்கு ஏத்த மாதிரி சிஸ்டம் இருக்கும். இயற்கை வாயிலாக அது அப்படி ஏற்பட்டு உள்ளது. பூக்கள் வந்து ஒரு மாலையா ஒரு நூல் வச்சு செய்யறோமோ அத போல அந்த சிஸ்டம்ஸ் எல்லாம் இருக்குது. அத்தனை சிஸ்டம்ஸ் அதுதான் பகமாலினி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனிதர்களில் நமக்கு எது ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் இருக்குதோ அந்த இடத்தை தாமரை போல எப்பொழுது ஆசனத்தில் மர்மமாக இருக்கிற பத்மத்தை பத்மாசனா, அந்த தாமரையை பத்மாசனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பத்மத்தில் இருக்கிற சக்தியை, திவ்ய சக்தியை பகவதி அப்படின்னு ஆஹ் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால ஒவ்வொரு சக்கரால கூட ஒரு சக்தி இருக்கும், அதுக்கு ஒரு பெயரும் இருக்குது. ஒவ்வொரு சக்கரம் இருக்கிற இடத்த வந்து பத்மங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சக்கராசனி நம்ம சொல்லியிருக்கிறோம். இவங்க இங்கே தாமரை அப்படின்னு சொல்றாங்க. மணிப்பூர சக்கரத்துக்கு கீழே இருக்கிற சக்கரா நான் அப்படி சுய என்ற அகங்காரத்துடன் உட்கார்ந்து இருக்குது. அந்த பத்மம் தான் சுவாதிஷ்டான சக்கரம். எதுக்கு இவ்வளவு விவரமா கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம கண்ணுக்கு காணப்படாதது சக்கராசு, அதுக்காக இவ்வளவு விவரமா இங்க ஒரு சக்கரா இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கு பாடி பார்ட்ஸோட நம்மளுக்கு கிளியரா புரிய வைக்கிறாங்க. அறுபது ஆறாவது ஸ்லோகம் பார்க்கலாம். இந்த அனைத்து சராச்சர பிரம்மாண்டத்தில் கோடானு கோடி கேலக்சிஸ் இருக்குது. இவ்வளவு உலகங்கள்ல எத்தனை ஜீவங்கள் இருக்கணும் இருக்குது அது தெரியும் நம்மளுக்கு. நமக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கு சொல்லியிருக்கோம், அதுக்கு அதிபதி சொல்லியிருக்கோம், அங்க ஜீவம் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கோம், நா நாக உலகம் சொல்றோம், அவற்றை அந்த ஜீவங்கள் இருக்கும், இப்படி நிறைய சொல்றோம். ஆனா எங்கே போனா எதுவும் கண்ணுக்கு புலப்படுறது இல்லை. இந்த பௌதீக உடலோட பௌதீக கண்களோட அங்க போய் பாக்குறோமோ எதுவும் கண்ணுக்கு தெரியாது, அது வேற ஃப்ரீக்குவென்சில இருக்கும். அங்கே இருக்கிற ஜீவங்களும் ரிசோர்சஸும் அவங்க வாழ்க்கை எதுவும் தெரியாது, சும்மா அங்கே கிரகமே இருக்குது என்ற மாதிரி இருக்கும். அதே போல அவங்க வந்தா கூட இங்க எதுவும் இருக்காது பூமி மேல. அவங்களுக்கு நம்ம கிரகம் கூட அதே மாதிரி தான் தெரியும்.
ஆனா சூக்ஷ்ம உடலோட போகும் பொழுதுதான் எந்தெந்த உலகத்துல என்ன இருக்குதுன்றது புரிஞ்சிடும். அந்த ஸ்பேஸ் ஷிப்ஸ்ல வருவாங்க பாருங்க, that is அவங்க ஃப்ரீக்வன்சிக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு சக்தி இருக்கும் பொழுது அந்த கிரகங்கள்ல பிசிக்கலா இருக்கிறது பார்க்க முடியும், அவங்களுக்கு மட்டுமே அது முடியும். இங்கே அவற்றை அனைத்தும் விஸ்வசக்தியுடைய ஒரு கண்ணு அப்படி மூடி திறக்கிறதுக்குள்ள ஒரு உலகம் பிறக்கும், இன்னொரு உலகம் அழிஞ்சு போகும். That is time zone அப்படி இருக்கும் அங்கே. இதுக்கு ஒரு மூவி கூட இருக்குது இங்கிலீஷ்ல. இங்கிலிருந்து ஒரு வேற கிரகத்துக்கு போவாரு, சமயத்வாரத்திலிருந்து போகும் பொழுது இங்கே டுவெல் இயர்ஸ், அங்கே ஒன் இயர். அப்பாவுக்கு வந்து ஒன் இயர் ஆகுது, பசங்களுக்கு இங்கே டுவெல் இயர்ஸ் முடிஞ்சு போயிருது. அவர் திருப்பி வர நேரத்துக்கு அவர் எங்கதான் இருக்கிறாங்க, அவங்க பசங்க வந்து பெட்ல முதியோரா இருப்பாங்க. That is அந்த கிரகங்களுக்கு, நம்ம கிரகங்களுக்கு மற்ற உலகங்களுக்கு அந்த டைம் ஜோன்ஸ் வேறையா இருக்கும். அத போல அம்மனுடைய ஜஸ்ட் ஒரு கண்ணு அப்படி மூடி திறக்கிறதுக்கு நிறைய பிறக்கும், நிறைய அழிஞ்சு போகும். நமக்கு ஒரு வருடம் காலம் பிரம்மனுக்கு ஒரு நைட்டுக்கு சமானம், ஒரு ராத்திரிக்கு சமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்மளுடைய டைம் ஜோன் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஸ்லோவா காமிக்கும். ஆனா விஸ்வத்துல போனா அது ஜஸ்ட் ஒரு ஹாஃப் டே இருக்கலாம், இல்ல கண்ணு துறக்கி மூடுறதுக்கு எவ்வளவு இருக்குதோ அவ்வளவு கூட இருக்கலாம். யாரு ஒருத்தர் பரிபூர்ணமான சாதனையோட யோகி ஆயிடுறானோ அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான முகங்கள், தலை தலைகள், இதழ்கள், அனைத்து ஜீவராசிகளோட நம்மள நாமே பார்த்துக்கிறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சஹசிராட்சி, சகசிராரத்தில் இருக்கிற கேந்திர இடத்தை தான் பிரம்மரந்திரம் என்று சொல்றோம். ஆதி பராசக்தியுடைய விஸ்வரூபம் எப்படி இருக்குது என்றது பார்ப்போம். சத்திய உலகம் தான் தலையாக இருக்குதா, சூரிய சந்திரன் கண்களாகவும், ஆஹ் திசைகள் காதுகளாகவும், வாக்கு வேதங்களாகவும், ஆஹ் அதாவது வாயுன்னா காத்து, காத்து உயிராகவும், ஆஹ் விஸ்வம் ஹிருதயமாகவும், அஹ் அதே போல பூமி என்பது இடுப்பாகவும், ஆகாசம் அதாவது வானம் என்பது தொப்பலாகவும், மகர்லோகம் நம்மளுக்கு ஒரு கழுத்தாகவும், ஜனாலோகம் முகம் முகமாகவும், சத்தியலோகத்து கீழே இருக்கிற தபோலோகம் இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒவ்வொரு இது சொல்லிட்டே வந்துடுறாங்க. இன்னும் பார்த்தா பார்த்தாக்கா இந்திரா மற்றவர்கள் பாஹு அப்படின்னா இந்த ஷோல்டர்ஸ் ஆகவும், அஸ்வனி குமாரர்கள் இது இந்த இரண்டு அந்த ஹோல்ஸ் எது இருக்குதோ நாக்குக்கு அப்படியாகவும், பிருத்வி குணமான வாசன கிராணேந்திரியமாகவும், ஆஹ் வாசனை பார்க்கறது பூமியுடைய குணமாகவும், முகம் என்பது அக்னியாகவும், ராத்திரி பகல் அப்படி என்பது நம்மளுடைய கண்கள் எப்படி ஆடுதோ அத போலவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து இந்த உரு நடுவில் பிரம்மஸ்தானமாகவும், ஒரு டேஸ்ட் எப்படி இருக்குமோ அது நாக்காகவும், யமன் அப்படின்னா கோரை இருக்குது பாருங்க பல்லு, அப்படி இருக்கும்போது தானே யமனாகவும், அதாவது ஒரு சிரிப்பு முகத்தோட இருக்கும் இல்லையா, அத பத்தியும், ஆஹ் அண்டு அடுத்த அவங்களுடைய சிரிப்புயே ஒரு மாயையாகவும் அப்படி கூட சொல்லியிருக்காங்க. கடல் ஒரு வயிற்றாகவும், ஆஹ் மலைகள் நதிகள் நம்ம நம்மளுடைய நாடிகளாகவும், விருட்சங்கள் முடி தலைமுடியாகவும், அவங்களுடைய ஆஹ் வயசு எல்லாமே சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட திவ்யமான சாந்த ஸ்வரூபத்தை தேவதர்கள் தரிசனம் செய்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து மேல ஊர்துவ உலகங்கள், கீழே அதோ உலகங்கள், அதே போல ஒவ்வொரு பார்ட்ல எது எது இணைஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஸ்வரூபத்தை நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த கண்ணிலிருந்து வெளிச்சமான ஆஹ் ரேஸ் வந்துகினே இருக்கும். அதே போல கோர பல் இருக்கிற முகத்தோட விதவிதமான ஆயுதங்கள், இரண்டாயிரம் கைகள் இருக்கு. அதுல ஒவ்வொரு கையில ஆயுதம் இருக்கும். இப்போ யமனுக்கு இருக்கிற ஆயுதம் அந்த கையில இருக்கும், சிவனுக்கு இருக்கிற திரிசூலம் இருக்கும், அம்மனுக்கு இருக்கிற கத்தி இருக்கும். அப்படி எத்தனை பேரு இப்போ சொல்லிக்கிட்டோமோ, இந்திரனுடைய ஆயுதங்கள், ராட்சசர்களுடைய ஆயுதங்கள், மனிதனுடைய ஆயுதங்கள், தேவதர்களுடைய ஆயுதங்கள் எத்தனை இருக்குதோ அத்தனையும் அந்தந்த கையில இருக்கும். சூரியனுடைய பிரகாசத்துடன் கோடி மடங்கு மின்சார சக்தியுடன் அந்த உடல் காந்தி அவ்வளோ ஒளியா இருக்குமா. ஆஹ் கண்ணுக்கும் இதயத்துக்கும் ஒரு பயம் உருவாக்கும் ஒரு கோர ரூபத்தில் மகாதேவி அனைத்து தேவர்களுக்கு தரிசனம் கொடுக்கும் பொழுது அது பார்க்க முடியாமலே தேவதர்கள் அவங்க கீழே விழுந்துட்டாங்களா அதை பார்த்து. அப்போ அம்மன் வந்து தான்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு காட்டும் போது அது பாக்குறதுக்கே நமக்கு எவ்வளவோ சக்தி வேணும், கெப்பாசிட்டி வேணும். உன்னுடைய கோர ரூபத்தை மறைச்சு வச்சுக்கோ, நீ நார்மலா இரு, ஒரு சிரிப்பு முகத்தோட இருப்பியோ நீ அப்படியே இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே புவனேஸ்வரி அப்படின்னு நாமத்தை கொடுத்திருக்காங்க. அந்த விஸ்வசக்தி தன்னை தான் சாந்தப்படுத்திட்டு சாந்த ஸ்வரூபமாக காட்டிருக்காங்க. எப்படி அம்மன் விதவிதமா காட்டிருக்காங்களோ தன்னுடைய கோர ரூபமும் ஒரு அமைதி ரூபமும், அதே போல நமக்குள்ள கூட ஒரு ருத்ர ரூபம் சாந்த ரூபம் இருக்கும். அனைத்து பற்றி தெரிஞ்சுக்கினி எப்பொழுது எந்த ரூபத்தில் இருக்கணும், எதை காட்டணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டை அனுதின தியான சாதன வாயிலாக பேலன்ஸா வச்சுக்கினி நடுநிலையில் நம்மளுடைய வாழ்க்கை முறை நம்ம உருவாக்கி கொள்ள வேண்டும். அடுத்து வந்து அறுபது ஏழாவது ஸ்லோகம். நெக்ஸ்ட் வர்ணாசிரம விதாயினி அப்படின்னா பகவத்கீதையில் கிருஷ்ணர் வந்து ஈஸியா சொல்லியிருக்காரு. நம்ம பிறக்கிறது வச்சு குலம் கிடையாது, நம்மளுடைய குணங்கள் கர்மங்கள் பொருத்திதான் குலம். நம்மளுடைய ஆறா கலர் வச்சு அதுல இருக்கிற குணத்தை பொறுத்தி Colours இருக்கும், நம்மளுடைய கர்மங்கள் பொருத்தி Colours இருக்கும், நம்மளுடைய யோசனை முறைகள் பொறுத்து Colours இருக்கும். அதை பொறுத்துதான் குலம். மனிதனுடைய குணங்களை பொறுத்து கர்மங்கள், கர்மங்களை பொறுத்து வர்ணங்கள் ஏற்படும். இது you forever Lobsang Rampa புக்ல ரொம்ப அருமையா இருக்கும். எந்த கலர் எப்படி இருக்கிற mentality and thought forms, thought forms எப்படி இருந்தா எந்த விதமான யோசனை முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கு முழுசா அதே தான் இருக்கும். அதனால அந்த மாதிரி புக்ஸ் படிச்சா நம்ம பற்றி நமக்கு இன்னும் விளக்கம் புரியும். ஜீவராசிகள் தம்முடைய மின் பிறவிகளுடைய வாசனைகள் பொறுத்து குணம் கர்ம பலங்களை நால இப்பொழுது எப்படி சொல்ல முடியும்? பிராமணர், வைஷ்யா, சூத்ரா, க்ஷத்ரியா வர்ணங்களில் ஏதோ ஒரு வர்ணத்தில் அவங்க பிறக்கிறார்கள். பட்டு நம்ம பேரு கொடுக்கறது எந்த வம்சத்தில் பிறந்தாங்க பார்த்துதான் குலம் சொல்றோம். பட்டு இங்கே அப்படி கிடையாது. குணத்தை பொறுத்து கர்மங்கள் பொறுத்து அவங்களுக்கு குலம் கொடுக்கணும். அந்த ஆசிரமங்களுக்கு ஏற்றவாறு வாசனைகளோட ஒரு நடத்தையோட பிஹேவியரோட அவங்க இருப்பாங்க. ஒரு சி சூத்ரனா பிறந்த யோகிகள் மகான்கள் நிறைய பேரே இருக்கிறாங்க. ஆனா பெரிய பெரிய கேஷ்ல பிறந்து கூட ஒரு கேவலமான பிஹேவியர்ல இருக்கிறவங்க கூட இருக்கிறாங்க. அது அவங்களுடைய கர்மங்கள், குணங்கள், ஆஹ் வாசனைகள், சம்ஸ்காரங்களை பொறுத்துதான் அவங்க வாழ்க்கை இருக்கும். உயிர் சக்தியுடன் இணைந்து இருக்கும் பொழுது மட்டுமே சாதகருக்கு இந்த வர்ணாசிரம தர்மங்கள் பற்றிய நம்மளுக்கு ஈஸியா புரியும். அப்பொழுதுதான் அவங்களுடைய வாழ்க்கை முறையில் ஒரு மாற்றம் வருகிறது. அந்த ஞானத்தை தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் நான் என்ன, நான் எதை பண்ணணும், எங்கே இருக்கிறேன் அப்படின்னு தெரிந்து கொள்ளும் பொழுது அவங்களுக்கு ஆஹ் வாழ்க்கை மாற்றம் அடையும். ஸ்பிரிச்சுவல் லாங்குவேஜ்ல சொல்லணும் அப்படின்னா வர்ணாசிரமங்கள் சகசிராரத்தில் நிர்ணயிக்கப்பட்டு இருக்குது. அதுக்கேற்றவாறு அவருடைய வாழ்க்கை முறை இருக்கும். அப்படின்னா ஒரு தெய்வத்தை தேடுகிற ஒரு பிராமணா அவருடைய வாழ்க்கை இருக்குமா? இல்ல ராஜ்யத்தின் அதிகாரம் அடுத்த பரிபாலனா அதிகாரமா இருக்கிற ஒரு க்ஷத்ரியனா இருக்கிறானா? இல்ல நல்லா காசு சம்பாதிச்சுட்டு பேர் புகழோட இருக்கிற வைஷ்யனாக இருப்பானா? அனைவருக்கும் வேலைகள் செய்து வாழும் ஒரு சூத்ரனாக இருப்பானா? அப்படின்றது அவருடைய சகசிராரத்தில் இருக்கிற யோசனை முறைகள் அதுக்கேற்றவாறு ஏற்படும். அங்கே இருக்கிறது பொறுத்துதான் நம்மளுடைய வாழ்க்கை முறை இருக்கும். நம்ம வந்து அந்த ஒரு வர்ணத்தில் இருப்போம். இதனை தான் வர்ணாசிரம விதாயினி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அனைத்தும் சகசிராரமுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். அங்கே இருக்கிற பிரெயின் செல்லிலோ இருக்கும். நிஜாக்ன ரூபா நிகமா அப்படின்னா இந்த ஜென்ம பரம்பரையில் பாகமாக நம் அனைவரும் விதவிதமான ஆசிரமங்களில் ஒரு பெண்ணாகவோ ஆணாகவோ விதவிதமான பிறவிகள் எடுத்துக்கொண்ட அனுபவ ஞானம் அனைத்தும் நம்மளுடைய ஆன்ம மூலத்தில் மறைஞ்சி இருக்குது. சரியான கர்மங்கள், அதாவது புண்ணிய காரியங்கள் செய்யும் பொழுது அவற்றை புண்ணியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாஸ்திரத்துக்கு விருத்தமாக அப்போசிஷனாக செய்யற கர்மங்கள் பாவங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர் திருக்குறள் கொடுத்தாரு. அவரு எல்லாமே கொடுத்தாரு. எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, புலால் மறுத்தல், சத்தியம்னா என்ன, வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நிறைய கொடுத்திருக்காங்க. இந்த ஆன்மாவுக்கு எந்த தர்மம் இருக்குதோ அதுவே நம்ம பண்ணணும். மற்ற ஆன்மாக்களின் தர்மம் நமக்கு பயமானது. அதனால நோ கம்பேரிசன். நான் என்ன பண்ணணும் என்றது என் ஆன்மாக்குள்ளேயே இருக்கும். ஒவ்வொருவரும் தன்னுடைய கடமைகள் செய்வார்கள். அதனால நம்ம வேலை நம்ம பார்க்கணும், நம்மளுடைய கடமை நம்ம பார்க்கணும். ஸ்டூடெண்டா இருக்கும்போது படிக்கணும், ஜாபு வர சமயத்துல ஜாபு வரும். அதே போல ஒரு குருஹஸ்து வாழ்க்கை வரும்போது ஒரு சம்சாரியாயிடும், அடுத்த தாயா தகப்பனா ஆறும். அதனால இப்போ என்ன பண்ணணும், இப்போ ஸ்வதர்மம் என்ன, நாளைக்கு நாள் அன்னைக்கு மாறிடும். அதை மாறும்போது மறுபடியும் நம்மளுக்கு புரியும். அதனால இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு புரிஞ்சுக்கினி நம்ம செய்யறதுதான் ஸ்வதர்மம். Okay masters, thank you all of you. நன்றி.